உங்ககிட்ட 12,000 இருந்துச்சுன்னா நீங்க இந்த லட்சத்தீவை 4 days 3 nights பேக்கேஜ்ல போயிட்டு சும்மா அடிச்சு பொழிச்சு கறங்கிட்டு வரலாங்க. நவம்பர் அண்ட் டிசம்பர் மந்த்ல தீப் டேஸ்ங்கிற டிராவல் கம்பெனி சூப்பரான ஒரு குரூப் டூர் பிளான் பண்ணிருக்காங்க. கம்மியான பிரைஸ்ல இந்த மாதிரி சூப்பரான தீவெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பேக்கேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த பேக்கேஜ் புக் பண்ற உங்க கூட நானும் சேர்ந்து லட்சத்தீவு வர போறேங்க. அங்க போயிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து லட்சத்தீவுல சும்மா அடிச்சு பொழிச்சு கறக்கி தள்ள போறோங்க. இந்த பேக்கேஜ்ல ஃபுட்டு, சூப்பரான room, pickup and drop, water activities எல்லாமே இன்க்ளூடடுங்க. டிராவல் எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்க்ளூடட் தாங்க. இங்க இருந்து நம்ம லட்சத்தீவு போயிட்டு லட்சத்தீவுல இருந்து ரிட்டர்ன் வருது ஷிப் ஆர் ஃபிளைட்டை பொறுத்து அந்த எக்ஸ்பென்ஸ் மட்டும் மாறுபடுங்க. நவம்பர் அண்ட் டிசம்பர் மந்த்ல கோவால இருந்து லட்சத்தீவுக்கு கம்மியான ரேட்ல ஃபிளைட் இருக்கிறனால இந்த பேக்கேஜ்ல நமக்கு ஃபிளைட் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைச்சிருங்க. புதுசா கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூனுக்கு பிளான் பண்றவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கேங்கா ஒரு டூருக்கு பிளான் பண்றவங்க கண்டிப்பா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வாழும்போது சொர்க்கத்தை பார்க்கணுமா? இந்த லட்சத்தீவு பேக்கேஜ் ரொம்ப ரொம்ப கரெக்டான சாய்ஸா இருக்குங்க. லட்சத்தீவு போயிட்டு ஸ்கூபா டைவிங், ஸ்னோர்க்லிங், அப்புறம் ஃபிஷிங் போயிட்டு பிடிச்ச மீன் அப்படியே சமைச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான வாட்டர் ஆக்டிவிட்டிஸும் பண்ணிட்டு 3 நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து லட்சத்தீவுல அடிச்சு பொழிக்க போறோம். லட்சத்தீவுல அவ்வளவு ஈஸியால என்டர் ஆக முடியாதுங்க. இதுக்கு தேவையான பெர்மிட்டையும் தீப் டேஸே பார்த்துப்பாங்க. உங்களுக்கு வேற எந்த டென்ஷனும் வேண்டாங்க. இந்த பேக்கேஜ் பத்தின மோர் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்கிரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. டாடா பாய் மக்களே, லட்சத்தீவுல சந்திப்போம்.